பதினான்காவது இடத்தில் இந்தியா எதில் தெரியுமா? அதாவது பதினான்காவது இடத்தில் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், உலக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட் எடுத்திருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாவது இடத்துல இருக்குது அப்படிங்கிறத இதிலிருந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. சரி, எதில் வந்து இந்தியா பதினாலாவது இடம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. உலக அளவில் வீடுகளின் விலை உயர்வில் இந்தியா பதினான்காவது இடத்தில் உள்ளது. அதாவது வீடுகளுடைய விலை விலை உயர்வு. இப்போ ஒரு வீடு நீங்கள் பார்க்க போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அமௌண்ட் சொல்கிறாங்க, ஒரு பத்து லட்ச ரூபா அப்படின்னு அமௌண்ட் சொல்கிறாங்க. பார்த்துட்டு ஒரு பத்து நாள் போய் டிஸ்கஸ் பண்ணுறீங்க, உங்களுடைய சொந்தக்காரங்க எல்லாத்திட்டையும் டிஸ்கஸ் பண்ணிட்டு திரும்பி எங்களுக்கு வீடு ஓகேங்க அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. திடீர்னு அவங்க என்ன சொல்கிறாங்க, வீடோடைய விலை வந்து பத்து நாளில் உயர்ந்து போச்சுங்க அப்படின்னு திடீர்னு ஒரு குண்டை தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா போடுறாங்க. இது நமக்கு ஒரு பெரிய ஷாக்காகவே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு லிஸ்ட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் இந்தியா பதினாலாவது இடத்துல இருக்குது. இந்த லிஸ்ட்டை எந்த நிறுவனம் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா நைட் ஃப்ராங்க் இந்தியா அப்படின்ற நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் எந்த நாடு முதலிடத்துல இருக்கு அப்படின்னா துருக்கி வந்து பார்த்தீங்கன்னா முதலிடத்துல இருக்கு. அப்படி எவ்வளவு தான் துருக்கியில் வந்து விலை உயர்வு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா எண்பத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா விலை அதிகரிச்சிருக்கு. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், துருக்கியில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வீடு பார்க்க போறாரு. அந்த வீட்டோடைய விலை ஒரு பத்து லட்ச ரூபாய் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் கேட்டுட்டு போயிட்டு சரி சொல்லி டிஸ்கஸ் வீட்டில எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு வராரு. வந்த உடனே அடுத்த நாள் இது, அதாவது நீங்க பார்த்துட்டு போன வீடு எண்பத்தி ஒன்பது சதவிகிதம் அதிகரிச்சிருக்கு அப்படின்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப பத்து லட்ச ரூபாய் சொல்றாங்க அப்படின்னா எட்டு லட்ச ரூபாய், கிட்டத்தட்ட எட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ அவங்க அவர் போனோடனே வீட்டோட மதிப்பு எவ்வளவு சொல்றாங்க, பதினெட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. கிட்டத்தட்ட டபுள் மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நீங்க நினைச்சு பாருங்க, வீடு இல்லாதவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டை சேர்த்து வீடு வாங்க போறாங்க, அவங்க கிட்ட இதுதான் விலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. திடீர்னு அவங்க கிட்ட அதோடைய டபுள் மடங்கு வந்து அவங்க கிட்ட வீட்டோட விலையை சொன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா? அந்த நிலைமை தான் இப்போ துருக்கியில் இருக்கு. இதுல துருக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா முதலிடத்துல இருக்கு. துருக்கியில வீடுகளுடைய விலை உயர்வு எண்பத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிருக்கு. துருக்கியை தொடர்ந்து எந்தெந்த நாடுகள் இருக்கு அப்படின்னா குரேஷியா ரெண்டாவது இடத்துலையும், கிரீஸ் மூணாவது இடத்துலையும், கொலம்பியா வந்து பார்த்தீங்கன்னா நான்காவது இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அடுத்தடுத்து சில நாடுகள் வந்து அந்தந்த இடங்களை பிடிச்சிருக்கு. இதுல இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா பதினான்காவது இடத்தை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்போ இந்தியாவில் எவ்வளவு விலை உயர்வு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அஞ்சு புள்ளி ஒன்பது சதவீதம் தான் விலை உயர்வு ஏற்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடை பார்க்குறோம் அப்படின்னா விலை உயர்வு ஒரு பத்து நாள் கழிச்சு டிஸ்கஸ் பண்ணிட்டு வரோம். ஒரு விலை உயர்வு எவ்வளோ சொல்றாங்க, அஞ்சு புள்ளி ஒன்பது சதவீதம்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு விலை அப்படின்னு அர்த்தம். அஞ்சு புள்ளி ஒன்பது சதவீதம்னா ஐம்பத்தொன்பதாயிரம். ஒரு பத்து பர்சன்ட் விலை உயர்வு அப்படின்னா பத்து லட்ச ரூபாய் பார்த்துட்டு போனாங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் ஏறி இருக்கு அப்படின்னு அர்த்தம். எண்பத்தி ஒன்பது லட்சம் அப்படின்னா அதனுடைய டபுள் மடங்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா விலை உயர்வு ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அதிகமாக சொல்றாங்க ஒரு பத்து நாள் அப்படி. அது அதிகம் தான், நான் இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் துருக்கியை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னே சொல்லலாம். இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா வீடுகளின் விலை உயர்வு அப்படின்ற அந்த ஒரு பட்டியலில் பதினான்காவது இடத்துல இருக்குது.